நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு விதிக்கப்பட்ட ஐம்பது சதவீத கூடுதல் கட்டணத்தை எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஒரு ஒன்று வரை நீடிக்க நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முடிவு தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்ட சமீபத்திய வர்த்தமானி அறிவிப்பின்படி பயன்படுத்தப்பட்ட மற்றும் புதுப்பிக்கப்பட்ட வாகனங்கள் இரண்டுக்கும் இந்த கூடுதல் கட்டணம் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு ஜனவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்புகளின் செல்லுபடியாகும் காலம் அடுத்த ஆண்டு இறுதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. நீதித்துறை வட்டாரங்களின்படி இந்த வரிகள் தொடர்ந்து செயல்படுத்தப்படுவதால் நாட்டில் வாகன விலைகளில் குறிப்பிடத்தக்க குறைவை எதிர்காலத்தில் எதிர்பார்க்க முடியாது என தெரிவிக்கப்படுகிறது. முன்னர் இந்த கூடுதல் கட்டணம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டுமே நடைமுறையில் இருந்தது. தற்போதைய பொருளாதார நிலைமைகள் மற்றும் அந்நிய செலாவணி மேலாண்மையை கருத்தில் கொண்டு இந்த நிவாரணத்தை வழங்க வேண்டாம் என்று அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் சந்தையில் தற்போது அதிகமாக உள்ள வாகன விலைகள் அந்த அளவில் நிலையாக இருக்கும் என்று சந்தை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் நுகர்வோர் எதிர்பார்க்கும் விலை சலுகைகள் சுமார் ஒரு வருடம் தாமதமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.